அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நாளைக்கு நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, malar maruthuvam. கொஞ்சம் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க சில பேர்லாம். ஸோ இன்னும் யாராவது ஜாயின் பண்ணலை அப்படின்னா சீக்கிரமாக இன்றைக்குள்ளே ஜாயின் பண்ணிடுங்க. நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் ஓப்பனிங் இருக்குது. நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். கட்டணம் மிக மிக குறைவுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதில் அத்தனை ரெமெடியும் 39 மலர்களை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சிரும். உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக எடுத்துக்கலாம். அதே போல் நம்மளோட ஆன்லைன் yoga கிளாஸும் அதுலேயே நிறைய தியானங்களும் அதுலேயே பிரபஞ்சத்தை பற்றின தகவல்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் yoga கிளாஸ் சேர்றவங்களுக்கு. ஸோ ஆன்லைனில் போயிட்டுருக்கு. எது வேணும்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதிகாலை நம்ம எழுந்துக்கிறதுனால நடக்கிற ஒரு மிகப்பெரிய மிராக்கிளை பற்றி தான். இந்த பிரபஞ்சம் நம்ம கூட பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறது எல்லாருக்குமே இருக்கும். அப்போது இந்த பிரபஞ்சத்து கூட நம்ம connect ஆகணும், இந்த பிரபஞ்சமும் நாமும் மட்டும்தான் அந்த நேரத்தில் இருக்கணும்னா அதுக்கு மிக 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 சிறந்த நேரம் இந்த அதிகாலை நேரம் தான். இதில் சொல்லவே முடியாத அளவுக்கு மிராக்கிள்ஸ்ன்னு தான் நம்ம சொல்லணும். மிராக்கிள்னு ஏன் சொல்கிறேன்னா, அப்படி உண்மையிலேயே அது மிராக்கிள் தாங்க, அதிசயம். இதெல்லாம் நடக்குமா இப்படி அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் லைஃப் மாறணும் அப்படின்னா நம்ம இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்துக்கிறதுனால மட்டுமே நடக்கும்னா நீங்கள் நம்புவீங்களா? நிச்சயமாக அதுதான் உண்மை. ஆனால் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்குது. அதிகாலை எந்திரிச்சா பிரபஞ்சம் எல்லாத்தையுமே கொடுத்துரும், நம்ம லைஃபையே புரட்டி போட்டுரும், நமக்கு தேவையான எல்லாமே கிடச்சிரும், நம்ம லைஃபே சந்தோஷமாக மாறிடும். இதெல்லாம் கேட்க நல்லா இருக்குது. ஆனால் எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் என்னால் எழுந்துக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை தான் இன்றைக்கி நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்குது. அந்த அதிகாலை அப்படிங்கிற அந்த நேரத்தில் வரும் பாருங்க ஒரு தூக்கம், அந்த தூக்கம்தான் நம்மளை கெடுக்கிற ஒரே விஷயம். night கூட முழிச்சிடுறோங்க, ஆனால் இந்த கரெக்டாக 3 மணிக்கு மேலே தாங்க நான் தூங்குறேனே அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுதான் நம்மளை பாதிச்சிட்ருக்கிற கர்ம வினை. நம்மளோட கர்ம வினையால் மட்டும்தான் நம்மளால் அந்த அதிகாலை நேரத்தில் கண் விழிக்கவே முடியலைன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் நிச்சயமான உண்மை இதுதான். ஏன் நம்ம ட்ரை பண்ணுறோம், ஒரு நாள் எழுந்துக்கிறோம், இல்லை ஒரு 2 நாள் எழுந்துக்கிறோம், ஆனால் தொடர்ந்து நம்மளால் அந்த அதிகாலையில் 3 மணி நேரத்தில் கண்ணை முழிக்க முடியாத அளவுக்கு உடம்பு ஒரு டயர்ட் கொடுக்கும், அப்படியே சோர்வாக இருக்கும். அந்த நேரம் பார்த்து தான் கண்ணே திறக்க முடியாத அளவுக்கு தூக்கம் வரும். நைட்டெல்லாம் விடிய விடிய முழிச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த 2 மணி 3 மணிக்கு மேலே கண்ணை இழுத்துட்டே போய் ஒரு சுகமான தூக்கம் வரும் பாருங்க, உங்களுக்கு எழுந்துக்கவே விடாது நம்மளை. இது எல்லாருக்குமே உள்ளது தான். ஸோ அந்த கர்மாலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? என்ன செஞ்சால் அந்த கர்மாலேருந்து தப்பிக்க முடியும்? இதுக்கு வேற எங்கேயாவது வழி இருக்கான்னு கேட்டால் இல்லை. இந்த கர்மாலேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்மளுக்கு நம்மளே தான் வழி. அப்போது என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி உங்களுக்குள்ளே இருக்கணும்.
வைராகியம், எழுந்தே தீருவேன் அப்படின்ற வைராகியம் இருக்கணும். அது எப்படி முடியாமல் போயிடும் பார்த்துடலாம் அப்படின்னு அந்த ஒரு ஒரு மனசில் சங்கல்பம் வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த சங்கல்பம் வச்சுக்கிட்டு நான் எழுந்தே ஆவேன் அப்படின்னு சங்கல்பம் வச்சுக்கிட்டு செஞ்சே தீருவேன்னு நம்ம தாங்க மாறணும். இது எப்படி வரும்னா ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். முதல்ல ஒரு 21 நாளைக்கு தொடர்ந்து நம்ம எப்படியாவது ஒரு நாள், 2 நாள், 3 நாள்னு கடந்து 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 ஒரு 21 நாளைக்கு நம்ம எப்பாடு பட்டாது கொஞ்சம் எழுந்துட்டோம் அப்படின்னா 22வது நாள்ல இருந்து இந்த பிரபஞ்சமே உங்களை பார்த்துக்கோங்க, அதுவே உங்களை எழுப்பி விட்டுடும். ஏன் இவ்வளோ இம்பார்ட்டண்ட் இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்? முதல்ல நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றதை சரியாக தெரிஞ்சுக்கணும். எது பிரம்ம முகூர்த்த நேரம்? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நேரங்களை சொல்கிறாங்க. 3 மணிலேருந்து 5 மணின்னு சொல்கிறாங்க, 4 மணிலேருந்து 5 மணி 6 மணின்னு சொல்கிறாங்க. எதுதான் ரொம்ப அளவற்ற அந்த நிஜமாவே நான் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய அந்த பிரபஞ்சமே இறங்கி வந்து உங்களுக்கு காது கொடுத்து என்ன வேணும்னு அது கேட்குற நேரம் எது அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டைம். எழுந்துக்கலாம், நம்ம சொல்கிற மாதிரி 4 மணி எழுந்துக்கலாம், 5 மணி எழுந்துக்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட ரொம்ப ஒரு முக்கியமான நேரம் அப்படிங்கிறது 3:20, சரியாக 3:20லிருந்து 4 மணிக்குள்ள. இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் எப்பாடு பட்டாவது எப்படியோங்க அதை எப்படி பண்ணுவேன் அப்படின்னா அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தானே வலி. இப்போ எனக்கு வலிக்குது, எனக்கு ஒரு விஷயம் என்னை அவமானப்படுற எல்லார்கிட்டையும் பணம் இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, ஒரு சரியான வேலை இல்லை, சரியான ஒரு ஒரு சொசைட்டியில் வந்து இந்த ஒரு ஸ்டாண்டர்டான சுச்சுவேஷன்ஸில் நான் இல்லை, நான் நினச்ச பொருளை வாங்க முடியல, நினச்ச விஷயங்களை அடைய முடியல, நினைத்த உறவுகளை என்னால் ஈர்க்க முடியல, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிற நமக்கு எந்த ஒரு முதலீடுமே இல்லாமல் பணம் காசு நீ செலவு பண்ண வேண்டாம், எதுவுமே வேண்டாம், வெறும நீ ஒரு 3 மணிக்கு எழுந்துருனா அதை கூடவா நம்மளால் செய்ய முடியாது? அதை செய்ய முடியாதுன்னா நம்ம வாழ்க்கையில் எதையுமே ஜெயிக்க முடியாது. முதலீடு எடுத்து வைக்காம எப்பொழுதுமே உச்சிக்கு போகவே முடியாது. அதனால் அந்த 3:20 அப்படிங்கிற நேரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். 3:20லேருந்து 4 மணிக்குள்ள நீங்கள் எந்திரிச்சிருங்க. சரி, அப்படி என்னதான் நடக்குதுங்க அந்த டைமில்? அந்த 3:20லேருந்து சொல்கிறீங்க, அப்படி என்னதான் அவ்வளோ ஒரு விஷயம் என்னதான் அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் எல்லாருமே இந்த உலகமே தூங்கிட்டு இருக்கிற நேரம், அசந்து தூங்குற நேரம். அந்த நேரத்தில் தான் இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லாரோட அந்த எண்ணங்கள் இருக்கு இல்லையா, முழிச்சிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் அந்த எண்ண அலைகள் ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த பிரபஞ்சத்தில் பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த 3:20லேருந்து 4 மணி மேக்சிமம் நம்பர்ஸ் தூங்குன்னு தான் இருப்பாங்க. நம்மள மாதிரி இந்த மாதிரி ஒரு சில பிரபஞ்சத்தோட இணையணும் அப்படின்னு தேடல் உள்ளவங்க மட்டும்தான் அந்த நேரத்தில் எழுந்திருப்பாங்க. அவங்களும் அவங்களோட அதிர்வலை வந்து ரொம்ப சக்தி அதிகமாக பாசிட்டிவான energy உள்ளவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்களால மட்டும்தான் இந்த நேரத்தில் எழுந்துக்க முடியும். அப்போது அந்த எண்ண அலைகள் அந்த நேரத்தில் அற்புதமாக வேலை செய்யுங்க. ஏன்னா இந்த cosmic energy அந்த நேரத்தில் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். நீங்கள் இதை வந்து என்னதான் வாயில் சொன்னாலும் நீங்கள் அந்த டைமில் எழுந்து அனுபவிக்கும் பொழுது உங்களுக்கு புரியும், நமக்கே தெரியும். இப்போது நம்ம யாரையாவது பார்க்கணும்னு நினச்சிட்டே இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு விஷயம் நடக்கணும் நடக்கணும்னு நம்ம ரொம்ப ஆழ் மனசில் நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். இவங்களை இன்னைக்கு பார்த்துடணும் அப்படின்னு நினைப்போம், இல்லை இந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்தே தீரணும் அப்படின்னு நினைப்போம். நினச்சிக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக அவங்கள நம்ம பார்த்துருவோம். அந்த விஷயம் நம்மளுக்கு நடந்திருக்கும். இல்லை நினச்சிட்டே இருந்தேன் நடக்கணும் நடக்கணும்னு அப்படி எனக்கு, ஏன்னா அந்த விஷயத்தோட தேவை அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன அலைகளுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது. சாதாரணமாக நம்ம சொல்லுவோம், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், அவங்களே வந்துட்டாங்கப்பா, அவங்களே எனக்கு பண்ணிட்டாங்கப்பா. அதே மாதிரி ரோட்டில் போயிட்டே இருக்காங்க, ஐயோ அவங்க திரும்பி பார்க்கணுமே, ரொம்ப தூரத்தில் இருக்காங்களே, எப்படிடா கூப்பிடுறதுன்னு நினச்சிட்டே இருப்பீங்க, அவங்க உங்களை திரும்பி பார்த்துருவாங்க. ஸோ இது மாதிரி நீங்களே நிறைய விஷயங்களை நினச்சா நடக்குதுங்கிறத கண் கூட பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு நம்மளோட எண்ணங்களுக்கு சக்தி இருக்குங்க. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், பிரபஞ்சம் பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோமே. ஸோ யாரோ வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க, பிரபஞ்சம் பிரபஞ்சம் கேட்டால் கொடுக்கும், பிரபஞ்சம் எல்லாத்தையும் நடத்தி தரும் அப்படிலாம் சொல்கிறியே, அந்த பிரபஞ்சம் தான் என்னதான் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க? எதை காட்டுவீங்க? யாரை பிரபஞ்சம்னு சொல்லுவீங்க? அப்போ என்ன பண்ணணும், எப்போ நீங்கள் இந்த இயற்கையோட இணைந்து இருக்கீங்களோ, அதாவது உங்கள் மனசும் உங்கள் உடம்பும் ரெண்டுமே, மனசு ஒரு இடத்துலையும் உடம்பு ஒரு இடத்துலையும் இருக்கக்கூடாது. இயற்கையோடு இருக்கன்னு சொல்லிட்டு நல்லா அந்த நேச்சர் பிளேஸில் இருக்கும்போது மனசு வேறு எதையோ ஒரு சோகமான விஷயத்தை நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தால் அது இயற்கையோடு இணைஞ்சு இருக்கிறது இல்லை. ஸோ உங்கள் மனசும் உடம்பும் இயற்கையோடு இணைந்து ஒரே இடத்துல இருக்கும்போது அந்த நேரத்தில் நீங்கள், அதாவது ஒரு நான் சொல்கிற இந்த அதிகாலை நேரமாக கூட அது இருக்கட்டுமே, ஏன்னா அந்த அதிகாலை நேரத்தில் வரக்கூடிய அந்த பறவைகளோட அந்த ஒலி, அந்த தென்றல் காற்று, அந்த செடி கொடிகளோட அந்த அசையும் போது ஒரு சவுண்டு வரும், கேட்டிருக்கீங்களா? அந்த அந்த அதிகாலை நேரத்துக்கே உண்டான அந்த அந்த குளுமை, அந்த சில்லுன்னு இருக்கிற தென்றலும் குளுமையும், அது ஒரு மாதிரியான நேரம். அது வார்த்தைகளில் சொல்லவே முடியாது இல்லையா? அந்த நேரத்தில் அப்படியே லயிச்சு இருக்கும்போது நம்ம அந்த இயற்கையோடு இணைஞ்சிருந்து என்ன கேட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைச்சே தீருங்க, அது நடந்தே தீருங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த ஒரு மாதிரியான மயக்க நிலை, அது அந்த ஆழ் மனசு இந்த பிரபஞ்சத்தோடு அப்படியே ஒன்றி இருக்கிற நேரம், இந்த பிரபஞ்சமும் நாமும் அப்படி ஒரு இணை பிரியாமல் இருக்கிற அந்த energy. எல்லாரும் சொல்லுவோம்ல, என்னால் பிரபஞ்சத்துக்கு கூட connect ஆக முடியலன்னு சொல்கிற யாராக இருந்தாலும் இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சத்தியமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த அதிகாலையை நீங்கள் விடவே மாட்டீங்க. எவ்வளோ வருஷம் நம்ம வயசானா கூட அந்த அதிகாலை நேரத்தில் இந்த பிரபஞ்சம் மட்டும் நம்ம கூட துணையாக இருந்து நம்மளை எழுப்பி விட்டு உனக்கு இன்னும் என்ன வேணும் கேளு அப்படின்னு அள்ளி அள்ளி கொடுக்குற அந்த நேரம் தான் இந்த அதிகாலை நேரம். இப்போது அதாவது நம்ம இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பயபக்தியாக போவோம்ல, குளிச்சுட்டு அப்படியே சுத்தபத்தமாலாம் போவோம்ல, அந்த மாதிரி இப்போது நம்ம வீட்டில் இந்த அதிகாலை நேரத்தில் நம்ம உடம்பை தான் கோயிலாக நம்ம நினைக்கணும். நம்ம ஆன்மா அதுதான் நம்மளோட கடவுள், நமக்குள்ளே இருக்கிற அந்த கடவுளாக இருக்கணும். அப்போது இந்த கோயிலை சுத்தமாக வச்சுக்கிட்டா தானே கடவுள் உள்ளே வருவார். இந்த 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 ஆன்மா அதுதான் கடவுள் அப்படின்னா அந்த உடம்பு அப்படிங்கிற கோயிலை சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது குளிக்கிறத மட்டும் நான் பேஸ் பண்ணி சொல்ல வரல, எண்ணங்கள், நம்மளோட எண்ணங்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். யாரை பற்றியும் குறை சொல்லாமல், எதை பற்றியும் யாரை பற்றியும் குறை சொல்லாமல், யார்கிட்டையும் சண்டை போடாமல், யாரை பார்த்தும் பொறாமப்படாமல், எனக்கு எதை பற்றியும் எனக்கு யாரை பற்றியும் தேவையில்லைங்க, அவங்கவுங்களுக்கு உண்டானதை இறைவன் கொடுப்பாருன்ற அந்த நம்பிக்கையோட உங்கள் ஆழ் மனசை சுத்தமான அந்த நம்மளோட மனசு எப்பயுமே சுத்தமாக தாங்க இருக்கும். நம்ம தான் தேவையில்லாமல் மற்றவங்களை நினச்சி பார்த்து அப்படியே ஐயோ அவங்களுக்குலாம் வருது எனக்கெலாம் வரலேன்ற தேவையில்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டோம். அதனால் இந்த அதிகாலை நேரத்தில் தானாகவே இதெல்லாம் நடக்கும்னு சொல்ல வரேங்க. நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களே, என்னால் முடியல முடியலன்னு சொல்கிறீங்களே, அப்படி முடியலன்னு சொல்கிற எல்லாருமே இந்த அதிகாலையை யூஸ் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. வாழ்க்கையில் நமக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குங்க. அந்த சேலஞ்சஸ் தான் நம்மளை வளர வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றலையும் கொடுக்கும். அந்த சேலஞ்சஸால் தான் நம்ம வளரவே முடியும். அதை பார்த்து பயந்து பயந்து ஒதுங்கி போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது மூலியமாக நம்ம வளர முடியாது. நம்ம இன்னும் ஐயோ எனக்கு இவ்வளோ இருக்கே, நான் என்ன பண்ண போகிறேன், என்னால் எதுவுமே செய்ய முடியாது செய்ய முடியாதுன்னு நீங்கள் பின்னோக்கி தான் போவீங்க. ஆனால் அந்த சேலஞ்சஸ் தான் உங்களை நீங்கள் யாருன்னு உங்களுக்கு காட்டக்கூடியது. ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை நீங்கள் சால்வ் பண்ண முடியுங்கிறதுனால தான் இறைவன் உங்களை நோக்கி அதை கொடுத்துருக்காரு. உன்னால் முடியும், நீ பண்ணு அப்படின்னு உங்களை நம்புது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் உங்களை நம்பும்போது நீங்கள் உங்களை நம்ப வேண்டாமா? ஸோ மனசளவில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அதிகாலை நேரம் நிச்சயமாக தானாகவே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்த்து உங்களுக்கு நீங்களாக connect பண்ண முயற்சிக்கிறவங்க தானாகவே அந்த முயற்சி நடக்கும். பிரபஞ்சம் தானே உங்களை அரவணைச்சு உங்களுக்கு தேவையானதை நடத்தி கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? முதல்ல நம்ம எந்திரிச்சோடனே நம்ம body யை, நம்ம உடம்பை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. கண்களை மூடி அப்படியே கம்ஃபர்டபுளாக உட்காரணுமா உட்காருங்க, அப்படியே படுக்கிறதா இருந்தாலும் படுங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கழுத்தையும் முதுகையும் நேராக வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் நிமிர்ந்து உட்காரும் பொழுது உங்கள் body யை ரிலாக்ஸ் பண்ணி உங்கள் மூச்சு காற்றை கவனிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா போதுங்க. வேறு ஒன்றுமே பெருசாக செய்ய வேண்டாம். நீங்கள் கேட்கணும்னு கூட தேவையில்லை. ஏன்னா உங்கள் ஆழ் மனசில் உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அது தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் வாய் திறந்து தான் கேட்கணுன்ற அவசியம் கூட இல்லை. கேட்குறதா இருந்தாலும் தப்பு கிடையாது. அப்போது அதே போல் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காமல் இருங்க. முதல்ல கொஞ்ச நாளைக்கு ஒரு 21 நாளைக்கு இது வேணும் அது வேணும், இதை நடத்தி கொடு அதை நடத்தி கொடு, எடுத்த எடுப்புலேயே கேட்காதீங்க. முதல்ல நீங்கள் அந்த பிரபஞ்சத்தோட இணையறதுக்கு பாருங்கள். அப்போது நான் சொன்ன மாதிரி எதையுமே கேட்காம அமைதியாக அந்த இயற்கையோடு ரசித்து லயிச்சு அந்த மேகங்கள் ஓடுறதை பாருங்கள், அந்த இயற்கை காற்றை அனுபவிங்க, பறவைகள் ஒலியை கேளுங்க. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய energy யை உங்களுக்குள்ளே உணர முடியும்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்னைக்கு இதை நான் கேட்டுட்டேன், உடனே எனக்கு பிரபஞ்சம் நடத்தி கொடுத்துருன்னு அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு நான் காலையில் பிரம்ம முகூர்த்த தியானம் பண்ணிட்டேன், உடனே நடந்துடுச்சா நடந்துச்சா அந்த டே ஃபுல்லாக எதிர்பார்த்துட்டு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஃப்ரீயாக இருங்க. நான் இந்த பிரபஞ்சத்து கூட இணைஞ்சு இருக்கிறேன், அவ்வளோதான். இறைவன் கூட இணைஞ்சு இருந்தால் இறைவனுக்கு தெரியும் இல்லை, உங்கள் வாழ்க்கையே இறைவன் கூட நீங்கள் இணைஞ்சு இருக்கும்போது அவருக்கு உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியாதா? அப்போது எல்லாமே இந்த பிரபஞ்சத்திற்கு தெரியும். எனக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை அப்படின்னு நீங்கள் நிம்மதியாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு 21 நாளைக்கு நீங்கள் எழுந்துக்கிறது, உங்கள் உடம்பை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது, இந்த இயற்கையோடு இணைஞ்சு சந்தோஷமாக அதை அப்படியே ரசிக்கிறது, இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. எதையுமே கேட்க வேண்டாம். ஆனால் நீங்கள் கேட்கணும்னு நினச்சது, உங்களுக்கு நல்லதுன்னு எதை செய்யணும்னு இந்த பிரபஞ்சம் நினச்சது, இது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் உங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. ஏன்னா இது எல்லாமே என் லைஃப்பில் நடந்தது. எனக்கு ஒரு காலகட்டத்தில் இருக்கிற பிரச்சனையில் எதை கேட்குறது எதை விடுறதுனே தெரியல. அப்போது இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு இருக்குமா, ஐயோ நான் அதை கேட்டிருக்கலாமோ, ஃபஸ்ட்டு எனக்கு இதை கேட்டிருக்கலாமோ, இப்படி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நம்மளை படைச்சதே அந்த இறைவன். நமக்கு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நகர்த்துறது இந்த பிரபஞ்சம், இந்த இறை சக்தி. அதுக்கிட்ட போய் எனக்கு இதை நடத்தி கொடு அதை எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்ல. என்னை படைத்த இந்த இறை சக்திக்கு என்னை எப்படி வழிநடத்தணும், ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு நிமிஷமும் கண் இமைக்கிறது கூட உன் செயலால் அப்படின்னும் போது எனக்கு இது வேணும்னு கேட்கறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு நான் உணர்ந்தேன். சில நேரங்களில் குழந்தைத்தனமாக அடம்பிடிச்சு இது வேணும்னு கேட்கறது அது வேற. ஆனால் பிடிவாதமாக இது நடந்தாலே ஆச்சு அப்படின்னு நான் கேட்குறதே நிறுத்திட்டேங்க. ஏன்னா அப்படி கேட்டு வாங்கின எதுவுமே நிச்சயமாக நமக்கு சந்தோஷத்தை தருவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்குது இந்த அதிகாலை நேரத்தில் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச சக்தி நேரடியாக இந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் டைரக்டாக அதுக்கிட்ட டீல் பண்ணுறீங்க. சுற்றி வளைச்சு எங்கெங்கேயோ பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி யார் யார்கிட்டயோ போய் பரிகாரம் பண்ணி நமக்கு தேவையானது நடக்கிறது இதெல்லாம் இல்லை. நேரடியாக நீங்களும் அந்த இறை சக்தியும், அவ்வளோதான். உங்களுக்கு நடுவில் எதுவுமே இல்லை. ஃப்ரீயாக நீங்கள் இந்த யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் பேசக்கூடிய அந்த நேரம் இந்த அதிகாலை நான் சொன்ன இந்த பிரம்ம முகூர்த்த நேரமான 3:20 4 மணிக்குள்ள. ஏன்னா அந்த நேரத்தில் அத்தனை பேரும் தூங்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே மேலோங்கி இருக்கும். அந்த நேரம் நீங்கள் எதை செஞ்சாலும், செய்யறது என்னங்க, எதை கேட்டாலும் மனசில் நினைச்சாலும் 100% ரிசல்ட்டுன்றது நீங்கள் நம்பலாம். கண்டிப்பாக சொல்கிறேங்க, 100% நடக்கும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தால் கூட இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம். நான் சொல்கிறது முதல் 21 நாளைக்கு எதுவும் கேட்காதீங்க. அதற்கப்புறம் இந்த இயற்கை கூட இணைஞ்சு இந்த 21 நாள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. அந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக பலம் பெற்று இந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம வந்து கிரகிச்சுப்போம். நம்மளுக்குள்ள அப்படியே இறங்குறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
உங்களுக்கு எது தேவையோ அதை இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். அந்த நேரத்தில் எழுந்து பாருங்க, உங்கள் energy லெவல் எப்படி இருக்கும்னு நான் சொல்லவே முடியாது, அப்படி இருக்கும் உங்கள் உடம்புக்குள்ள ஆற்றல். அதே போல் ஏதாவது நோய்கள் இருந்தாலோ உடம்பு சரியில்லாமல் இருந்தாலோ நீங்கள் இந்த எழுந்துக்கிறது மூலமாகவே அது நாளடைவில் உங்களுக்கு சரியாகிறத நீங்களே பார்ப்பீங்க. உங்கள் உடம்புக்குள்ள ஒரு ஏதோ ஒரு energy, ஃப்ரெஷ்ஷாக ஒரு energy உங்களுக்கு கிடைச்ச, ஒரு சக்தி கிடைச்சா எப்படி இருக்கும், அதை மாதிரி உங்களால் உணர முடியும். இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு எது வேணுமோ 100% நடந்தே தீருங்க. சத்தியமாக இதை நீங்கள் நம்பலாம். இறைவரோட அனுமதி இருந்தால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிச்சயமாக உதவும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயே அந்த அனுமதியும் கேளுங்க, எனக்கு இதை நீ நடத்தி கொடுங்க, இல்லை என்னை நீங்கள் சரி பண்ணுங்க, இல்லை நான் என்னை முழுமையாக உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு என்ன கேட்கணும்னு தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியல, எந்த ரூட்டில் போகணும்னு தெரியல, எப்படி வாழணும்னு தெரியல, இந்த சொசைட்டியே வேற மாதிரி இருக்குது, நான் மட்டும் நல்லவளாக இருந்து என்ன பண்ணுறது, எனக்கு எதுவுமே புரியல, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்களை கூட அவங்களோட முகங்கள் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, என்னால் இந்த சொசைட்டியில் ரன் பண்ண முடியலையே, அந்த பிரபஞ்சத்தையே கேளுங்க. சத்தியமாக உங்களுக்கு ஒரு வழி கொண்டு வந்து காட்டுங்க. உங்களை உயர்த்தாமல் அதை விடவே விடாது, நம்புங்க. இந்த காலையில் எந்திரிச்சு நான் சொன்ன விஷயத்தை செஞ்சு பாருங்க. இந்த அதிகாலை அற்புதத்தை நீங்கள் பல பேருக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கையே சத்தியமாக வேற லெவலில் போயிடுங்க. இன்னைக்கு சாதிச்சு இருக்கிற அத்தனை கோடீஸ்வரர்களும் கோடீஸ்வரர்களாக இருக்கிற அத்தனை பேர்களும் நிச்சயமாக பெரிய பெரிய தலைவர்களும் மகான்களும் சொன்ன ஒரே ஒரு விஷயம், பண்ண ஒரே ஒரு விஷயம், அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கிறது. எந்திரிச்சு விளக்கேற்றுங்க, குளிங்க, குளிக்காம இருங்க, இதெல்லாம் உங்கள் விருப்பம், இதெல்லாம் உங்களுக்கு மனசை பொறுத்தது. நான் சொன்ன மாதிரி இயற்கையோடு இணைஞ்சிருக்கணும், அதுதான் முக்கியம். அது விளக்கா கூட வச்சு, விளக்க கூட நீங்கள் வச்சு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக விளக்க வச்சுட்டு கண்கள் மூடி உட்காரலாம். இல்லை நேரம் நான் எதுவுமே பண்ணலங்க, எந்திரிச்சு அப்படியே எனக்கு மாடி இருக்குது, மாடிக்கு போகிறேன், இந்த இயற்கையோடு ரசித்து நிற்கிறேன்னா இருங்க, செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கை சொல்ல முடியாத அளவுக்கு மாறும். இதுக்கு நானே சாட்சியாக இருக்கேன். என்னோட லைஃப் படிப்படியாக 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 இன்ன வரைக்கும் எத்தனை வாட்டி நான் கீழே விழுந்தாலும் திரும்ப திரும்ப எழுந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் எல்லாரும் எத்தனையோ பேர் என்ன தினம் தினம் எனக்கு வாழ்த்தாதவங்களே இல்லை. எனக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி இந்த வாழ்த்துக்களெல்லாம் எப்படி இந்த பிரபஞ்சத்தோட சக்தி தான் நீங்கள் எல்லாருமே. நீங்கள் அத்தனை பேரும் வாழ்த்துற அத்தனை பேருமே இந்த பிரபஞ்சமாக தான் நான் நினைக்கிறேன், இந்த இறை சக்தியாக தான் நினைக்கிறேன். எனக்குள்ளே இறைவன் இருக்காருன்னா உங்களுக்குள்ளேயும் இருக்கார். ஸோ உங்கள் மூலியமாக எனக்கு இந்த வாழ்த்துக்களையும் கமெண்ட்ஸ், எவ்வளவோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, அதெல்லாம் தான் அடுத்தடுத்த வீடியோஸ் எனக்கு கொடுக்க எனக்கு தோணுது. ரெண்டாவது நான் உணர்ந்ததை சொல்லணும்னு தோணுது. இன்னை வரைக்கும் இந்த இறை சக்தி, இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு ஒவ்வொரு நாளும் எத்தனையோ கஷ்டங்களும் இருக்குது, எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய ஆன்ம பலத்தை கொடுக்குதுன்னா அது இந்த பிரபஞ்சத்தால் தாங்க. ஸோ அதனால் நான் சொன்னதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை உயரும். நீங்களும் மிகப்பெரிய ஒரு மனிதர்களாக இந்த உலகத்தில் வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக செலிப்ரேஷனாக இருப்பீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.